உசிலம்பட்டி மாலைக்கடை. மாலை வந்து நீங்கள் எங்கெங்கே வாங்கியிருக்கலாம். நம்ம உசிலம்பட்டியில் இருக்க மாரி கலர் கலராகவும் அழகாகவும் இப்படி மாலையை வந்து நீங்கள் தமிழ்நாட்டிலே பார்க்க முடியாது.
அட பேச மாட்டேன். ஏய்,
என்ன கடை பேர் சொல்லுவோம்மா?
பேச மாட்டியா?
உன் பேர் தான் தெரியும், பாச்சாண்டு.
பாப்பா பாப்பா கடைன்னு சொல்லு.
பாச்சா பாப்பா கடை. உசிலம்பட்டியில் வந்தீங்கன்னா மொத்தம் ஒரு முப்பது கடை இருக்குது. ஒவ்வொரு கடையிலையும் மாலை வந்து ஒரு ஒரு டிசைனில் இருக்கும்.
ஆ, அப்படி சொல்லு. ஆ,
நீங்கள் அதை வேணும்னாலும் கேட்குற மாரி போட்டு கொடுப்பாங்க. ஆர்டின் பேரில் விதவிதமான மாலைகள்.
பத்தாயிரம் பத்தாயிரம் ஆடு கவர்மெண்ட் போட்டுருக்கு. இதை எப்படி இரநூறு பெருசு இரநூத்தம்பது ரூபா இல்லை.
இரநூத்தம்பது ரூபா. நான் கூட ஏற்றி கொடுக்க மாட்டேன். ஐம்பது நான் செல்லத்துக்கு வாடி சுற்றி வாடான்னு.
எப்போ மாலை இப்போ தான் இப்போ போட்டு கொடுக்குறீங்க?
இரநூத்தம்பது ரூபா போட்டு
இல்லை, அது கொடுக்கல.
அது ஆடுறாங்க, ஆடுறாங்க கொடுப்பாங்க.
ஆடு தான் முன்னூறு மூணு ரூபா கொடுத்தா இரநூத்தம்பது ரூபா. அந்த மாதிரி என்ன மாதிரி பேச பத்தொம்பது வளர்ச்சி வந்து ரூபா போட்டு ரெண்டாயிரம் குறையா இருக்காது.
ஒன் ஃபிஃப்டி கொடுத்துரு.
சொல்லுங்க, பேசுகிறாங்க உனக்காக இரநூறு என்ன அந்த
இல்லை சொல்கிறேன். அடிக்கடி ஆள்.
மாலை கட்டுறது எப்படின்னு பாருங்கள்.
ஆமாண்ணே, ரொம்ப தவதாயப்படுது கோயில் பூரா. ஆமாண்ணே, நேரெல்லாம் போச்சுண்ணே, கோயில் பூரா போடி போயிட்டான். வர முடியல. அவன் அவன் காடு தான் மாற்றி விட்டோம்ல, வேற வைக்க முடியாதுல்ல.